நேற்று காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துல நீங்க பேசும்போது குறிப்பா சேரின்னு சொல்லக்கூடிய கடந்த காலங்கள்ல ஒரு ஊர்ல காலனி பகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லை வந்து நீங்க நீக்கணும் அரசு புழக்கங்கள் குறிப்பிட்டு பேசுனீங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அதை அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும், குறிப்பா அந்த பொதுவா பேசக்கூடிய அந்த பெயரும் அதே போல அரசு நடைமுறைகள் அது எடுக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
குறிப்பாக ஒரு அடையாள சொல் என்பது வெறும் குறியீடாக மாத்திரம் பயன்படுத்தப்படுவதல்ல, அது ஒரு சமூகத்தின் கருத்தியல் பரிணாமத்தை குறிப்பிடுகிறது. கற்பழிப்பு என்று கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்ட சொல் இப்பொழுது கற்பு என்பது இருபாலருக்கும் என்கிற கருத்துரு உருவான பிறகு பாலியல் பலாத்காரம் என்கிற சொல்லாக மாறியிருக்கிறது. ஊனமுற்றவர் என்று கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல் ஒரு இழிச்சொல் என்கிற அடிப்படையிலே ஒரு சமூகம் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்ட பிறகு அது மாற்றுத்திறனாளி என்கிற சொல்லாக மாறியிருக்கிறது. இப்படி பல்வேறு செய்திகளை சொல்ல முடியும். அந்த அடிப்படையில மத்திய அரசு என்று குறிப்பிடுகிற சொல் இன்று ஒன்றிய அரசு என்று குறிப்பிடப்படுகிறது. இது வெறும் ஒரு குறியீடு மாத்திரமல்ல, அதன் கருத்து நிலையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த சொற்கள் புலப்படுத்துகின்றன. அந்த அடிப்படையில காலனி என்கிற சொல் வந்தேரி அல்லது குடியேறி என்கிற பொருளில்தான் அது புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த மண்ணின் ஆதிக்குடிகளை, பூர்வீக குடிகளை, அவர்கள் குடியிருக்கிற பகுதியை காலனி என்று சொல்லி இழிவுபடுத்துவதை மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு இருமுறை கொண்டு சென்றோம். நேற்று உரையாற்றுகிற போது ஒன்றரை மாதகால சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்து நீங்கள் எல்லோரும் ஊருக்கு போக போகிறீர்கள், நான் காலனிக்கு போவதா என்கிற கேள்வியை எழுப்பினேன். பனிரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக, இருபத்தி நாலு மணி நேரம் அல்ல, பனிரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக அந்த கேள்விக்கான ஒரு அருமையான பதிலை தந்து காலனி என்கிற சொல் அனைத்து அரசு ஆவணங்களிலிருந்தும் நீக்கப்படும், அது முறையாக அந்த மக்களுடைய குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு கண்ணியமான வழிமுறைகள் பின்பற்றப்படும் என்று அறிவித்திருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மனம் நிறைந்த, நெஞ்சம் நிறைந்த நன்றியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பதிவு செய்கிறேன்.